அடுத்து மிக முக்கியமான விஷயம் அறுநூத்தி அறுபத்தி ஆறுல கடைசி விஷயம் நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். உங்க பிள்ளைகளுக்கு இந்த கார்ட்டூன் ஒன்று இருக்கு பாத்தீங்களா? இது நான் அடுத்து அது வரேன், இதுவும் பிள்ளைகள் பத்தி தான். இது சமீபத்தில் ஒரு ஸ்கூல்ல வந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் எனக்கு எடுத்து அனுப்பி விட்டார். அந்த ஸ்கூல்ல உள்ள ஒரு பேரண்ட் எனக்கு அனுப்பி விட்டார். இந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்ல பாருங்க, நமக்கு ஒரு பிள்ளை ஸ்கூலுக்கு போகாட்டி ஆப்சன்ட் தானே போடுவாங்க, எக்ஸாமுக்கு போகாட்டி மார்க் ஜீரோ போடணும், ஏ போடணும், எதாவது போடணும். இதுல என்ன போட்டிருக்காங்க பாருங்களேன், என்ன போட்டிருக்காங்க தெரியுதா? சிக்ஸ் சிக்ஸ் சிக்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. அதாவது அவங்க அன்னைக்கு ஸ்கூலுக்கு வரல, மார்க் என்னது? Minus six six six. இதை பார்த்துட்டு ஏன்னு கேட்டா சிஸ்டத்திலேயே அப்படிதான் நாங்க ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறோம்னு சொல்றாங்க. அதாவது நான் என்ன சொல்ல வரேன், கர்த்தருக்கு சித்தமானால் நம்முடைய பிள்ளைகளுடைய காலம் தான் கடைசி ஜெனரேஷனாக இருக்க வாய்ப்பு. சபை காலத்துல கர்த்தருடைய வருகை இப்ப சம்பவிக்கணும், நம்ம பிள்ளைங்க தான் என்னவா இருப்பாங்க, கடைசி தலைமுறையா இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் இந்த மெசேஜ் எல்லாம் ஒரு பதினாறு வருஷமா ரிசர்ச் ரிசர்ச்னா என்ன எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ ஒரு மூணு வருஷமா நம்ம பிள்ளைகளை தான் அதிகமா குறி வச்சு என்ன பண்றாங்க, பிடிக்கிறாங்க. அதுல மெயின் விஷயம் எதுன்னு கேட்டா கார்ட்டூன். கார்ட்டூன்லையும் ஏதாவது ஒரு இடத்துல நீங்க கவனிச்சீங்கன்னா இந்த சாட்டானிக் நம்பரோ இல்ல சாட்டானிக் சிம்பலோ ஏதோ ஒண்ணு இருக்கும். இந்த மாதிரி இருக்கும், அறுநூத்தி அறுபத்தி ஆறு இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சாட்டானிக் சிம்பல் ஒண்ணு இருக்கும், ஏதோ ஒண்ணு இருக்கும். இப்போ அந்த சாட்டானிக் சிம்பலை பத்தி நான் இன்னொரு நாள் எடுக்கிறேன். இந்த அறுநூத்தி அறுபத்தி ஆறை பத்தி இந்த கார்ட்டூன் தயவு செய்து நான் உங்களுக்கு சொல்றேன், உங்கள் பிள்ளைகளை குறித்து அதிக கேர்ஃபுல்லா இருங்க, அதிக ஜாக்கிரதையா இருங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டா, இந்த கார்ட்டூன் அப்படிங்கிற பேர்ல நம்ம என்ன நினைக்கிறோம், பிள்ளைங்க கார்ட்டூன் தானே பாக்குது அப்படின்னு. பைபிள் தெளிவா சொல்லுது, பிள்ளையாண்டானை நடத்த வேண்டிய வழியில் நடத்து, அதை அவன் என்ன செய்வான், முதிர் வயதிலும் விடாதிருப்பான். சின்ன வயசுல எது ஏத்துறோமோ அது வரைக்கும் அவனுக்கு என்ன இருக்கும், மைண்ட்ல ஏறும். இப்ப வரக்கூடிய எல்லா கார்ட்டூனுடைய அடிப்படை கதை ஒண்ணுதான். அடிப்படை கதை என்னது? ஒரு சாதாரண மனுஷன் ஏதோ ஒரு சூழ்நிலையில சூப்பர் ஹீரோவா மாறுறான். ஒரு சாதாரண மனுஷன் ஸ்பைடர் கிடைக்குது, ஸ்பைடர் மேனா மாறுறான். ஒரு சாதாரண மனுஷன் சூப்பர் மேனா மாறுறான். ஒரு சாதாரண மனுஷன் ஹீ மேனா மாறுறான். எல்லாமே இந்த சூப்பர் ஹீரோஸ், அவெஞ்சர்ஸ் எல்லாம் வருது பாத்தீங்களா, they are normal. ஒரு இடத்துல அவங்க என்னவா மாறுறாங்க, சூப்பர் ஹீரோ மாறி ஜனங்களுக்கு என்ன செய்யறாங்க, நன்மை செய்யறாங்க. ஆனா அவங்களுடைய ரூபம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா விகாரமா இருக்குது. ஹல்கு எல்லாம் பாத்தீங்கன்னா விகாரமா இருக்கும்.
இது அப்படியே ஆன்டி கிரைஸ்ட பிள்ளைகளை ஏ-, ஏற்றுக்கொள்ள வைக்கிறதுக்கான வழி. ஒரு சாதாரணமா வரப்போற ஆன்டி கிரைஸ்ட் அந்த ஆவி வந்தோடனே என்னவா மாறுவான்? சூப்பர் ஹீரோவா மாறுவான். ஜனங்கள் எல்லாரும் அவனை ஏற்றுக்கொள்ள தொடங்குவார்கள். கடைசி அவன் மிருகத்தை போல மாறுவான். அதை இப்பயே உங்க பிள்ளைகள் மைண்ட்ல என்ன செய்யறான்? ஏத்துறாங்க கொஞ்சம் கொஞ்சமா. அந்த அவெஞ்சர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா இதைத்தான் சொல்லுது. உங்க பிள்ளைகளும் கொஞ்சம் கொஞ்சமா இப்ப எதுக்கு அடிக்ட் ஆகுறாங்க? இந்த சேட்டானிக் காரியங்களுக்கு அடிக்ட் ஆகுறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்க செல்போன் பாக்குறாங்க, ஏதோ பாக்குறாங்க. நான் ரெண்டு விஷயத்துல சொல்லிட்டு முடிக்கிறேன். பிசிக்கலி செல்போன் பிள்ளைகள் யூஸ் பண்றது அவர்களுக்கு நல்லது அல்ல. அதுல இருக்கிற ரேடியோ, ரேடியோ ஃப்ரீக்வன்சி முழுக்க முழுக்க உடம்புக்கு கெடுதி. ஏற்கனவே சொன்ன நியூஸ் தான் உங்களுக்கு தெரியும். நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த சிட்டுக்குருவின்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது. பல இடங்கள்ல இப்ப காணாம போச்சு. காரணம், அதோடைய சரீரம் இந்த ஆர்எஃப்ஐடியில் வரக்கூடிய சூடை என்ன செய்யாது, தாங்க முடியாது. அந்த சிட்டுக்குருவியின் சரீரத்துக்கான ஈக்குவல் சரீரம் தான் உங்க பிள்ளையின் சரீரம், குழந்தைகள் சரீரம். ஆனா உங்க பிள்ளைகள் கையில இப்ப நீங்க என்ன கொடுக்குறீங்க? அது அழாம இருக்கணும், சாப்பிடணும் அப்படின்னு என்ன ப-, அன்னைக்கெல்லாம் சாப்பிடணும்னா நிலாவை காட்டி சாப்பாடு ஊட்டினாங்க. இப்ப இருக்கிற அம்மா செல்போனை கொடுத்துட்டு சாப்பாடு ஊட்டுது. அந்த பிள்ளை பாக்குது, பிசிக்கலி அது உடம்புக்கு எவ்வளவு கெடுதி தெரியுமா? அது மென்டலி அதுல பார்க்கக்கூடிய விஷயங்கள் அவன் என்ன செய்யறான் தெரியுமா? பிசாசுடைய விஷயங்கள் அவன் பிள்ளைக்குள்ள என்ன பண்றான்? ஏத்திக்கிட்டே இருக்கான். சுடுறது, கொல்றது, ஓடுறது, ஒடியாடுறது, பிசாசு துரத்துறது, அதுல எதுவுமே ஸ்பிரிச்சுவலா இருக்காது பாருங்க. எல்லாமே ஹாரரா, மான்ஸ்டரா, டிமானிக்கா இப்படியே தான் இருக்கும். இதெல்லாம் உன் பிள்ளைகள் தொடர்ந்து என்ன செய்யுது? பார்க்க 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 ஒரு ரெண்டு வருஷம் உங்க பிள்ளை அதை தொடர்ந்து பார்த்துச்சுன்னா உங்க பிள்ளை பிசாசின் கைக்கு போயிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் உங்களுக்கு சொல்றேன். பிசாசு கைக்கு போயிருச்சுன்றதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்றேன். உங்க பிள்ளையோடைய கையிலிருந்து அந்த செல்போனை வாங்கி மட்டும் பாருங்க, உங்க பிள்ளைக்குள்ள இருக்கிற மூர்க்க குணம் வெளிப்படும். உங்க பிள்ளைக்குள்ள இருக்கிற ஒரிஜினல் கோபத்தை நீங்க அன்னைக்கு பாப்பீங்க. அப்பா அம்மா எதுவுமே பார்க்காது, தூக்கி போட்டு உடைக்கும், பக்கத்துல இருக்கிறதெல்லாம் உடைக்கும். இதை நம்ம செய்யல நம்ம காலத்துல, நம்ம செய்யவே இல்லை நம்ம காலத்துல. இன்னைக்கு பிள்ளைகள் செய்யுது. அது எப்படி திடீர்னு இவ்வளவு கோவம் வரும்? இதுல அப்பா அம்மாக்களுக்கு ஒரு ஒரு பெருமை வேற, அவன் ரொம்ப கோவப்படுறான். உடனே அந்த அம்மா சொல்லும், அவங்க அப்பா மாதிரியே. அந்த ஆளுக்கு நேரா சொல்ல பயம். அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவாரு, அவங்க அம்மா மாதிரியே. உங்க ரெண்டு பேர் மாதிரியும் இல்லை, அது பிசாசு மாதிரி போய்கிட்டு இருக்கு. அதான் உண்மை. தயவு செய்து சொல்றேன், பிள்ளைகள் கையில செல்போன், ஐபேட், வீடியோ கேம்ஸ் கொடுக்காதீங்க. இதை நான் சொல்லல, சிலிக்கான் வேலியில இருக்கிற இன்ஜினியர் சொல்றான். சிலிக்கான் வேலி இன்ஜினியர்ஸ் ஒருத்தர் கூட தன் பிள்ளைக்கு செல்போன் கொடுக்க மாட்டாங்க, ஐபேட் கொடுக்க மாட்டாங்க. அவன் சொல்றான், என் பிள்ளைய நான் கொல்ல மாட்டேன்னு சொல்றான். சிலிக்கான் வேலி இருக்கிறது மொத்த இன்ஜினியர்ஸும் குடியிருக்கிற ஒரு இடம், வெறும் ஐடி பீப்புள்ஸ். அவன் தான் இதை உருவாக்குறவனே. அவன் சொல்றான், என் பிள்ளைக்கு நான் அதை தரமாட்டேன், எப்படியாவது சாப்பாடு விட்டு வீடியோ கேம்ஸை கொடுக்காதங்கிறான். இன்னைக்கு நீங்க அதை தான் கொடுக்குறீங்க.
இல்லைன்னா கேட்க மாட்டான், இல்லைன்னா கொடுக்க மாட்டான். உன் வீட்டுல செல்போன் இருக்கிறதே உன் பிள்ளைக்கு முதல்ல ஆபத்து. அதுல இருந்து ரேடியோ ஃப்ரீக்வன்சி. சார் வேற வழி இல்லை. தயவு செய்து சொல்ற, பிள்ளைகளுக்கு கார்ட்டூன். ரெண்டாவது என்ன பாக்குறாங்கன்னு கொஞ்சம் பாருங்க. டிவியில பார்த்தாலும் அவங்க என்ன பாக்குறாங்கன்னு பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமா பிள்ளைகள் மைண்ட்ல கரப்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். உங்களுக்கு தெரியுமா, இஸ்ரேல்ல டென்த் முடிக்கிற வரைக்கும் என்னமோ பிள்ளைகள் கார்ட்டூன் பார்க்கறதுக்கு தடை இருக்குது. இந்த கார்ட்டூனை எயிட்டி பர்சன்ட் தயாரிக்கிறவனே இஸ்ரேல் தான். ஆனா அவன் பிள்ளை அதை பார்க்க கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? ஏன் யூத அறிவாளியா இருக்கிறான்? நம்ம பிள்ளையெல்லாம் முட்டாளாக்கிட்டு இருக்கிறான். ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. கார்ட்டூன் இப்ப உங்க பிள்ளைக்கு தேவையே இல்லை. நான் ஒரு கல்யாணத்துக்கு ஒரு ஊருக்கு நான் போயிருந்தேன். போயிருந்த போது அது ஒரு சின்ன ஹால். அதனால உள்ள கல்யாணம் முடிஞ்சோடனே நான் அப்படியே வெளியே வந்து நின்னுட்டேன். நான் வெளியே நிக்கிறேன். ஒரு பெற்றோர் ஒரு பிள்ளையை கூட்டிட்டு வராங்க, ஒரு பையனை. அவனுக்கு வந்து மிஞ்சி போச்சுன்னா ஒரு எட்டு வயசு இருக்கும். என்ன ட்ரெஸ் போட்டு வரான்னா ஸ்பைடர்மேன் ட்ரெஸ் போட்டு வரான். அப்போ என் பக்கத்துல நிக்கிற ஒரு அம்மா அந்த அவங்கள கேக்குது, என்ன கல்யாணத்துக்கு இந்த ட்ரெஸ் போட்டு கூட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, இந்த ட்ரெஸ்ஸை போட்டா தான் வெளியே வருவேன்னு சொல்றான். நாங்களும் எவ்வளோ சொல்லிட்டோம், வேற வழி இல்லை அப்படின்ட்டு அந்த பையனை அங்க பார்க்கல அந்த ஹாலில் விட்டுட்டு அவங்க பின்னாடி முன்னாடி பொண்ணு மாப்பிள்ளைய பார்க்க போயிட்டாங்க. நான் அந்த பையனையே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவன் என்ன பண்ணான் தெரியுங்களா? ஒரு ரெண்டு நிமிஷம் தாங்க உட்காந்தான். மூணாவது நிமிஷம் இந்த ஸ்பைடர்மேன் நாலு காலில் போவானே அதே மாதிரி போனான். போய் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சான். எட்டி பார்த்தான். இப்படின்னா அந்த பையன் மென்டலி அப்செட் ஆயிட்டான். அவன் மென்டலி ஸ்பைடர்மேன் போல தன்னை பாவிக்க தொடங்கிட்டான். அவனுக்குள்ள அந்த ஸ்பைடர்மேன் வேலை செய்ய தொடங்கிடுச்சு பிசாசு. அந்த பையனை காப்பாத்துறது கஷ்டம். பெற்றோர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஏதோ ஸ்பைடர்மேனை விரும்புறான். ஒரு பையன் வெளியே போகும்போது ஸ்பைடர்மேன் ட்ரெஸ் போடுறான், அவனை மாதிரியே நடக்கிறான், அவனை மாதிரியே செய்யறான்னா அவனுடைய மைண்டுக்குள்ள அந்த பிசாசு என்ன செய்யுது வருது. நீங்க அதை வேணா மெடிக்கலி என்ன வேணா சொல்லுங்க, சைக்காலஜிக்கலா பாதிக்கப்படுறாரு, அவருக்கு வந்து சைக்காட்டிஸ்ட் கூட்டு போனோம், என்ன மண்ணாங்கட்டி வேணா சொல்லுங்க. ஆனா உண்மை பிசாசு உன் பிள்ளையை ஏன் நம்ம பிள்ளைக்கு சைக்காட்டிஸ்ட் போற வேண்டிய நிலைமை ஒண்ணு வரணும் சொல்லுங்க? ஏன் வரணும்? தேவ சாயலாக தேவ கிருபையினால கொடுக்கப்பட்டதான பிள்ளை நமக்கு அது. அதை நல்லபடியா வளர்த்து தேவன் கையில கொடுப்போம் தான் கர்த்தர் நமக்கு பிள்ளையை கொடுத்தார். எத்தனை பேருக்கு பிள்ளை இல்லை தெரியுமா? உங்க கையில கொடுத்த ஒரு பிரீஷியஸான பொருளை நீங்க எவ்வளவு கேஷுவலா ஹேண்டில் பண்றீங்க? உங்க பிள்ளையை நீங்க எப்படி நடத்துறீங்க? ஒண்ணு கண்டிங்க, இல்லையா செல்போனை உடைச்சிருங்க. நான் எங்க வீட்டுல உடைச்சிருவேன். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உடைச்சிருவேன் நான். எனக்கு அந்த பொருள் பத்தாயிரம் ரூபாய் விட என் பிள்ளையுடைய ஆத்மா முக்கியம். ஒண்ணு பிள்ளைய கண்ட்ரோல் பண்ண முடியலையா அந்த பொருள் வீட்டுல இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். என்ன இது என்னுடைய ஸ்ட்ராட்டஜி, உங்களால சொல்லல. ஒண்ணு பிள்ளைய கண்ட்ரோல் பண்ணுங்க, இல்ல அந்த பொருளை வீட்டுல வைக்காதீங்க, அவ்வளவுதான்.
காப்பாற்ற முடியாது அடுத்த ஜெனரேஷனை. கர்த்தர் நம்ம கிருபையா பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். எல்லா கார்ட்டூன்லையும் ஏதோ ஒரு ரூபத்துல பிசாசு உள்ள வருது. ஸ்கூல்ல இருந்து பிள்ளை வருதா, ஒரு இருபது நிமிஷம் எது நல்ல சேனல்னு பாருங்க. அந்த சேனல்ல உட்காரவங்க, கார்ட்டூன் சேனல் பார்க்கட்டும். அந்த இருபது நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிடுங்க. போய் படிக்க சொல்லுங்க, இல்ல வேற ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸ்ல போய் முதல்ல விளையாட சொல்லுங்க பிள்ளைய. பிசிக்கல் ஆக்டிவிட்டீஸே இல்லை நம்ம பிள்ளையெல்லாம். ஆறு வயசு பிள்ளை பார்த்தீங்கன்னா அது பொதுக்கு பொதுக்குன்னு இருக்கு. அந்த காலத்துல நம்மலாம் வீட்டுல ஏழு தோசை எட்டு தோசை தின்னுட்டு வெட வெடவன்றப்போ சொல்லுவாங்க, எல்லாத்தையும் முழுங்கிட்டு எப்படி இருக்கு பாருங்கம்பாங்க. நம்ம வீட்டுல அப்படித்தானே சொன்னாங்க சின்ன வயசுல, என்ன தீனி திங்குது அது இப்படியே தாங்க இருக்கு, வென பிடிச்சதும்பாங்க. நம்ம தின்னாத தீனியா இப்ப அது உட்காந்து நாலு பர்கர் திங்குது, அதுவும் பர்கர் மாதிரியே ஆயிட்டு வருது, கொல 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 கொலன்னு ஆகுது. காரணம் என்ன? பிசிக்கலே கிடையாது, எல்லாம் மென்டலி உட்காந்து நொட்டு நொட்டு நொட்டுன்னு அடிக்கிறது. தயவு செய்து பிள்ளைகளை குறித்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. நீங்க பிள்ளைகளை இன்ஜினியர் ஆக்குறது டாக்டர் ஆக்குறதெல்லாம் ரெண்டாவது, மனுஷன் ஆக்கணும், அதுதான் ஃபர்ஸ்ட். கர்த்தர் பிள்ளையை நம்பி கொடுத்திருக்கிறாரு, திருப்பி கர்த்தர் கையில பிள்ளையை நம்பி கொடுக்கணும். அல்லேலூயா. நம்மளை சுத்திலும் கடைசியாக அறுநூத்தி அறுபத்தி ஆறு எல்லா ரூபத்திலையும் வந்துருச்சு. கம்ப்யூட்டர்ல வந்துருச்சு, வாங்குற பொருள்ல வந்துருச்சு, கார்ட்டூன்ல வந்துருச்சு, உங்க பிள்ளைகளை கவர் பண்றது வந்துருச்சு, கூகுள்ல வந்துருச்சு, எல்லாத்துலயும் வந்துருச்சு. இதுல இருந்து இனி தப்பிக்கவே முடியாது. தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு, இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை. அதுல போயிட்டீங்கன்னா தான் இதை எல்லாத்துல இருந்தும் உங்களை காப்பாற்ற முடியும். இதை இனி சரி பண்ணவே முடியாது. இதை இனி என்ன பண்ண முடியாது, சரி பண்ண முடியாது. சரி பண்ற ஒருத்தர் நம்ம அழைத்து கொண்டு போக வரப்போகிறார். நாம மட்டும் போகக்கூடாது, நம்ம பிள்ளைகளும் அதுல போகணும். அதான் ரொம்ப முக்கியம். நாம அதான் பைபிள் தெளிவா சொல்லுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்போது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு, ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. தப்பி போகாத காலம் வந்துருச்சு. வெகு சீக்கிரத்தில் ஆண்டவர் வரப்போகிறார். அல்லேலூயா.